நிர்வாகம் வாரியம் வெளிப்படை தன்மை இஸ்லாமியர் அல்லாதவர்களை உறுப்பினராக்குகிற ஒரு முயற்சி இந்த மசோதா மூலம் இது இஸ்லாமியர்களை குறிவைத்து நடத்தப்படுகிற பல்வேறு தாக்குதல்களும் இதுவும் ஒன்றாக விளங்குகிறது என்பதை உணர்ந்து கொண்ட அனைத்து எதிர்கட்சிகளும் ஒருங்கிணைத்து ஒருமித்த குரலில் எதிர்ப்பு குரலை எழுப்பியதன் விளைவாக அதனை இப்போது இரு அவைகளின் இணைப்பு ஆய்வுக்குழு முன்னெடுத்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் குறிப்பாக இஸ்லாமியர்கள் பாரதிய ஜனதாவுக்கு வாக்களிப்பதில்லை என்கிற நிலை பாரதிய ஜனதாவின் வெறுப்பு அரசியலால் விளைந்த ஒன்று அந்த வெறுப்பு அரசியலின் உச்சமாக மீண்டும் பாரதிய ஜனதா அரசு இந்த மசோதாவை அறிமுகப்படுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நான் அதை கடுமையாக எதிர்த்து எனது கருத்தை பதிவு செய்திருக்கிறேன் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் திமுக இடதுசாரி கட்சிகள் என்று இந்தியா கூட்டணியில் இடம் இருக்கின்ற அனைத்து கட்சியினரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்ததன் அடிப்படையிலே இன்றைக்கு

நேர்மையாக சட்டத்துக்குட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும் என்னுடைய வேண்டுகோள் பாரபட்சமான போக்கு அவ்வப்போது வெளிப்படுகிறது சமூக நீதியை பேசுகிற திரைப்படங்கள் மனித உரிமைகளை பேசுகிற திரைப்படங்கள் பகுத்தறிவை பேசுகிற திரைப்படங்கள் பெரும் சவால்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சென்சார் உள்ள உறுப்பினர்கள் நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள் வேதனை அளிக்கிறது அதற்கென்று வரையறுக்கப்பட்ட விதிகளின் செயல்பட வேண்டும் என்பதனை யாரும் மாற்றவில்லை ஆனால் அண்ணாதுரை என்கிற பெயரையே திரைப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்பது எந்த விதியில் உள்ளது என்று தெரியவில்லை மிகப்படியே அதிர்ச்சியாக இருந்தது டவுடர் சேக்வாரா என்ற திரைப்படத்தின் பாடல் மற்றும் முன்னோட்ட காட்சி வெளியீட்டு நிகழ்ச்சிகள் அமைச்சராக்குவது உட்பாகுவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் விவகாரம் அதிலே நான் கருத்து

குறிப்பான கருத்துகள் மேற்கொண்டு கருத்து சொல்லுங்க சொன்னிவாரி சுவிசல்வர்கள் வந்து தொடர்ச்சியா இந்து மதங்களுக்கு அவர் வந்து முருகான் முருகன் இல்ல முருகன் அதாவது தமிழ் கடவுள் வந்து முருகன் இந்து கடலை மாற்ற

அவர்கள் புதிதாக அதை சொல்லவில்லை பல நூறாண்டுகளாக வணங்கி வருகிறார்கள் வழிபட்டு வருகிறார்கள் தமிழ்நாட்டு அரசியல் களத்தை அரசியல் களமாக மாற்றுகிற முயற்சியில் தொடர்பு பலர் ஈடுபட்டு வருகிறார்கள் இடம் கொடுக்க மாட்டார்கள்

இறுதி சுற்றுக்கு தயாராக இருந்த நிலையில் கட்டாயம் அவர் தங்கப் பதக்கத்தை வென்றெடுப்பார் என்ற பேச்சு உலகளாவிய அளவில் வெறும் நூறு கிராம் எடை கூடுதலாக இருக்கிறது என்ற காரணத்தை சொல்லி அவரை வெளியேற்றியிருப்பது பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது இந்த பின்னணியிலே பாஜகவினர் ஆர் எஸ் எஸ் கட்சி அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் இருக்கலாம் என்ற ஒரு யூகம் அல்லது சந்தேகம் இன்றைக்கு ஊடகங்களே புலனாய்வு செய்து எழுதக்கூடிய நிலை நாம் பார்க்கிறோம் நிலையை நாம் பார்க்கிறோம் இது யாரோ யாரோ பிஜேபிக்கு எதிரானவர்கள் பரப்புகிற செய்ய அல்ல கட்சி சார்பற்ற நிலையில கருத்துக்களை தேடிப்பிடித்து புலனாய்வு செய்து பதிவு செய்யக்கூடிய ஊடகங்களிலேயே இது வந்திருக்கிறது என்கிற போது எந்தபடியே வேதனையாக இருக்கு இந்த நிலையிலே வினேஷ் புரோகத் அவர்கள் விளையாடப் போவதில்லை இந்த போட்டியில் பங்கேற்க போவதில்லை என்று அறிவித்திருப்பது கூடுதல் கவலை இருக்கிறது அவர் தன்னுடைய நிலையை அது செய்திருக்க இது போன்ற நெருக்கடிகளை கடந்த காலங்களில் எப்படி அவர் சந்தித்தாரோ கடந்து வந்தாரோ அதை போல இப்போதும் அதே துணிச்சலோடு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று கேட்டார் taste the daily